Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் lab technician, dental technician, multipurpose health worker, audiologist, speech therapist இப்படி பல்வேறு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்ன தகுதிகள், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன பதவி, அதற்கான தகுதி என்னன்றதை பார்க்கலாம். Audiologist and speech therapist number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து degree in bachelor of audiology and speech therapy, speech language pathology. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம். அடுத்து lab technician number of vacancy ஒன்று. இவங்க diploma in medical laboratory technology பண்ணியிருக்கணும். King Institute of Preventive Medicine or any other institute which approved by Government of Tamil Nadu. So தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் அல்லது கிங் இன்ஸ்டியூட்டில் டிப்ளமோ இன் மெடிக்கல் லெபார்ட்டரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கான மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். அடுத்து வந்து டென்டல் டெக்னீஷியன், இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Certificate course in dental technician in any recognised institute. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் பன்னெண்டாயிரத்தி அறநூறு. அடுத்து lab technician grade two, number of vacancy பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. இவங்க diploma in medical laboratory technology, அது கிங் இன்ஸ்டியூட்டில் பண்ணியிருக்கலாம் அல்லது வந்து தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் முடிச்சிருக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஐந்தாவது பதவி மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மினிமம் எயித்து பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிற முக்கியமான கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு தான் கடைசி டேட்டு. ஸோ அன்றைக்கு அந்த தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும். இது வந்து டெம்பரரி பேசிஸ், ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பதாரர் முப்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேற்பட்டவங்க விண்ணப்பிக்க முடியாது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் வந்து Ramanathapuram dot N I C dot I N அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிரப்பப்பட்ட விண்ணப்பங்களை வந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் வழியாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் நேரில் அல்லது போஸ்ட் மூலமாக அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்கு ஐந்து மணிக்கு உள்ளே நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும்.
ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த முழுமையான அப்ளிகேஷனை, சாரி, முழுமையான நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவலை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.